இப்போ நம்ம பாத்திரம் மாற்றி வச்சிடலாம். சுட சுட வெஜ் குருமா நம்ம ரெடி ஆயிடுச்சு. இதை எப்படி செய்யலாம்னு நம்ம இனிமேல் பார்க்கலாம் வாங்க. ஹலோ வணக்கம்ங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாங்களா? குக்கரை வச்சுக்கலாம். இன்றைக்கி காலையில் இட்லிக்கு நான் தக்காளி குருமா வச்சேன். அது மீதி ஆகி போச்சுங்க. இப்போ அது எப்படின்னு ஆல்ட்ரு பண்ணி நைட் டிஃபனுக்கு நான் சப்பாத்தி தான் செய்ய போகிறேன். சப்பாத்தி நம்ம எப்படி சைட் டிஷ் செய்யலான்ட்டு இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். வெங்காயம், தக்காளி, பீன்ஸ், கேரட், கருவேப்பிலை. இதை வச்சு தான் நம்ம அந்த காலையில் வச்ச தக்காளி குருமாவுக்கு நம்ம இந்த காய்கறி வச்சு தான் நம்ம ஆல்ட்ரு பண்ண போகிறோம் சப்பாத்திக்கு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அப்புறம் சோயாங்க. சோயா வந்து நான் சுடு தண்ணியில் போட்டு வடித்து வச்சுருக்கிறேன். இதுவும் நம்ம சேர்த்துக்கிறோம். குக்கர் சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்ச வாட்டி வெங்காயமும் கருவேப்பிலை சேர்த்து போட்டுக்கலாம். நல்லா வணக்கிக்கலாம்.
ஹலோ, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க எல்லாம்?
குழம்பு நான் ஆல்ட்ரு பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
என்ன குழம்பு?
குழம்பு மிச்சமாகி போச்சு. காலையில் டிஃபனுக்கு வச்ச குழம்பு.
ஆமாம், காரம் கொஞ்சம் சுருக்குன்னு தான் இருந்தது.
காரம் ஓகே, கொஞ்சம் மிச்சமாகி போச்சு.
சரி.
அது பத்தாது. நைட்டு டிஃபனுக்கு சப்பாத்தி போடலான்னு இருக்கிறேன். அது கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணிட்டோம்னா, கொஞ்சம் காய்கறிலாம் போட்டு ஆல்ட்ரு பண்ணிட்டோம்னா சப்பாத்தி ரெடி ஆகிடும்.
சரி, ஓகே.
அது எப்படின்னு பார்க்கலாம்.
சரி, நல்லா செய்.
இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம்.
சரி, போடு.
அது தக்காளி நல்லா வதங்கணும். லைட்டு உப்பு போட்டுக்கலாம். தக்காளி எப்போ வதங்கும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கிருக்கு. இன்னும் கொஞ்சம் வதங்கணும்.
இந்த அளவுக்கு வதங்கணும். இப்போ நம்ம கேரட் பீன்ஸ் போட்டுக்கலாம். பீன்ஸ் போட்டாச்சு. கேரட் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா இன்னும் இனிப்பாக இருக்கும் குழம்பு. நீங்கள் பார்த்து அளவாக போட்டுக்கோங்க. நான் செய்கிறது 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் செய்கிறேன். நல்லா கிளறிக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கறி மசாலா போட்டுக்கலாம். கறி மசாலா வந்து இந்த காய்க்கு மட்டும்தான். நம்ம ஆல்ரெடி குழம்புல மிளகாத்தூள் எல்லாம் போட்டிருப்போம், அது கொஞ்சம் காரமாக இருக்கும். இதுலேயும் சேர்த்தோம்னா அதுலேயும் காரம் இருக்கும், அப்புறம் ரொம்ப காரமாகி போயிடும். அதில் கொஞ்சம் கறி மசாலா மட்டும் காய்க்கு தகுந்தது மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கிளறிக்கலாம். இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக போட்டால் தான் நம்ம சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பிள்ளைங்க அப்புறம் தான் சாப்பிடுவாங்க. பெருசு பெருசாக போட்டோம்னா சப்பாத்திக்கு செட் ஆகாது. நம்ம சோயா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா தண்ணி வடிகட்டி வச்சுருக்கிறேன். கிளறிக்கலாம். வாங்க சப்பாத்திக்கு எப்படி கலர்ஃபுல்லாக சப்பாத்தி இருக்கு. நல்லா இருக்குதா பத்தியா?
நல்லா இருக்கு. கலர் கலராக வச்சுருக்குது.
இதை அப்படியே பொரியலாகவே நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
லைட்டாக தண்ணி தெளித்து அப்படியே வச்சு விட்டுட்டு தேங்காய் திருவி போட்டோம்னா பொரியல் பொரியலாக ஆயிடுச்சு.
லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். காய் வேகிறது அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஊற்றினா போதும். எனக்கு கேரட் பீன்ஸ் சீக்கிரம் வெந்துடும். கொஞ்ச நேரம் வேகட்டும். இந்த தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு.
நல்லா கொதிச்சு வருது.
ஆமாம், காய் வெந்திருக்கும். இந்த காய் வெந்துருச்சு,
ஒரு முக்கால் வேக்காடு ஆயிடுச்சு.
நல்லா வெந்துருச்சு. இப்போ காலையில் வச்சு மீதியான குழம்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். சப்பாத்திக்கு குழம்பு ரெடி. இப்படி எதுவுமே போட வேண்டாம்.
மூணு எல்லாமே ஆமாம்.
உப்பு காரம் எதுவுமே போட வேண்டாம். ஏன்னா காலையில் தக்காளி குழம்புலேயே உப்பு காரம் எல்லாம் இருக்கும். சப்பாத்திலேயே லைட்டாக உப்பு போட்டிருப்போம். பார்த்துட்டு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாம்.
ஓகே.
இப்போ குக்கர் மூடி வச்சு ஒரு விசில் விட்டால் போதும்.
விசில் போட்டு ஒரு விசில் வந்தால் போதும், நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு விசில் வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அடங்கிடுச்சு. விசில் கழட்டிக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்திக்கு கரெக்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். காலையில் வச்சு டிஃபனுக்கு வச்ச குழம்பு ஏதாவது மிச்சம் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் நைட்டுக்கு ஆல்ட்ரு பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ஸ்கூல்லேருந்து பிள்ளைங்க வந்துடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு கடலக்கொட்டை வேக வச்சுருக்கிறேன். வந்தாங்கன்னா அதை நம்ம தாளித்து கொடுத்துடலாம். ஆனியன் போட்டு நம்ம சேலட் மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா பிள்ளைங்க ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்குவாங்க.